இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Hell's Paradise Season 1 Episode 3 தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2 எபிசோட் போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். லைக் ஒன்று அழுத்திக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனிமே கண்டென்ட், கேமிங் கண்டென்ட் அப்போ நோட்டிஃபிகேஷனாக டான் டான் உங்களுக்கு வரும். சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் இல்லை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனிமியோட ஓப்பனிங்கில் பண்ண மர உயரத்துக்கு ஒரு பையன் இருக்கான். அப்போ ஊர் மக்கள்லாம் சேர்ந்து கத்தி கட்டுப்பாரெல்லாம் வச்சு அவனை பொழைப்பாங்க. அவன் கொண்டெல்லாம் சரிஞ்சு கீழே விழுகுமா. ஆனால் அந்த பையன் சாக மாட்டான். இங்கே நடக்கிற ஒவ்வொரு கூத்தையும் நம்ம கபிமாரு நின்று பார்த்துட்டு இருப்பான். அதாவது ஊர் சீஃப் வந்து எலிக்ஸரா லைஃப் தின்னுட்டு இருக்கான். அதனால தான் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து கூட அவனை கொல்ல முடியல. எல்லா விஷயத்தையும் சேகரி பண்ணிட்டு சொல்லிட்டு இருப்பான். அதாவது அந்த எலிக்ஸரா லைஃப் இருக்கிறது உண்மை, ஆனால் இந்த தீவுல இருக்கிறது உண்மையான்னு தெரியல. அப்போ தீவுக்குள்ள நடந்து போயிட்டு இருப்பாங்க. சேகரி பொண்ணு இங்க இருக்கிற அழகையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல எலிக்ஸரா லைஃப் இருக்கிறது டவுட்டே இல்லை, நாம எப்படியோ ஒன்று அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அந்த புள்ளை இப்படி சொன்னவனே நம்ம ஹீரோ இருந்துட்டு இங்க இருக்கிறது எல்லாமே இயற்கைக்கு அப்பாற்பட்டது. அதாவது இந்த தீவுல எந்த வழியா இருந்து பஞ்சாயத்து நம்மளை தேடி வரும்னு தெரியாது அப்படியே சொல்லிட்டு நம்ம ஹீரோ கட்டா ஊத்துருவான். இந்த புள்ளை இதை பார்த்துட்டு அப்படி கத்தும், ஏன்டா கட்டா ஊத்தேன்னு. அதுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு அதாவது இந்த காகிதத்துல வரைஞ்சி வச்சிருக்க எலிக்ஸரா லைஃப் இந்த தீவுல இருக்கிறது உண்மையா பொய்யானே தெரியாது, இதை நம்பி எப்படி நான் கட்டின கையோட இருக்க முடியும், இத்தனைக்கு இது ஒரு மர்மமான தீவு வேற. நம்ம ஹீரோ இப்படி பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா இந்த புள்ள கழுத்துக்கிட்ட கத்தியை வச்சுட்டு மறுகாதியா கவுத்த கட்டிக்க இல்ல அவன் தலை இருக்காதுங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பான். சரி போய் தொலைது கழுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கட்ட பார்ப்பானா. இப்போ எங்கேயோ இருந்து வந்த குண்டி அவனை அடிச்சு தூக்கி வீசிடு. அப்ப நம்ம ஹீரோ தரையினக்கிட்டே போய் விழுவான். யாருடா அடிச்சதுன்னு பார்த்தா நம்மளோட 10 பேர்ல ஒரு ஆளா வந்தவன் மாஸ்க் போட்ட மண்டையன். மாஸ்க் போட்ட மண்டையனுக்கு பக்கத்துல நம்ம அசைமானும் இருப்பாரு. அவன் எதையும் கண்டுக்க மாட்டான். மாஸ்க் போட்ட மண்டையனுக்கு என்னன்னா இவனுக்கு காம்படிஷனா எவனும் இருக்க கூடாதான், எல்லாத்தையும் போட்டு தள்ளுவானா. பின்னாடி இருந்து ஒரு சத்தம், நம்ம ஹீரோயினும் சாகவே இல்லை. அவன் எந்திரிச்சிருவான். அவன் எந்திரிச்சவனே பார்க்காதப்ப அடிச்சிட்டான் டோமர் மண்டையன். அவன் இந்த செகரி புள்ளைய பார்த்து, ஏய் செகரி பொண்ணு, அந்த விஷயத்தை நீ நோட் பண்ணியான்னு கேட்பான். அதுக்கு இந்த புள்ளைய இருந்துட்டு, ஓ இந்த மாஸ்க் போட்ட மண்டைனா இவன் வந்து ஃபர்ஸ்ட் மாங்கா தான் இருந்தான், அதுக்கப்புறம் ஆயுதங்க மேல அதீத பைத்தியம் உண்டாச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணா ஊர் ஊரா போனா எல்லாத்தையும் கொன்னா அவங்களோட ஆயுதத்தை இவன் எடுத்து வச்சுக்கிட்டான், அவ்வளவுதான். நம்ம ஹீரோவும் சொல்லுவான், அட கண்ணம்மா உங்ககிட்ட அது கேட்கல, அவன் கையை பாரு அங்க கட்டவே இல்லைன்னு. அப்ப இந்த புள்ளையை நோட் பண்ணிட்டு, ஆமா கட்டவே இல்லை, அவன் கூட வந்து இந்த அசைன்மெண்ட்டை ஏன்டா பண்ணி போயிலே ரூல்ஸை மீறலாமா அப்படின்னு அவன் இருந்துட்டு சொல்லுவான். இங்க பாரு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, இந்த ஐலாண்டுக்கு நம்மளை விட்டது உண்மைதான், ஆனா நம்ம வேலை என்ன, வெறும் பாக்குறது மட்டும்தான். அவனுங்க கைதிக்குள்ள அடிச்சு பானுங்க கொன்னு பானுங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் மாஸ்க் மண்டைன்னு இருந்துட்டு நம்ம ஹீரோவை சண்டைக்கு வலிப்பான். நம்ம ஹீரோவும் போய் நிற்பான். ஆனா நம்ம பொண்ணு இருந்துட்டு, தெய்வமே என்ன வேணா பண்ணு, ஆனா கையை கட்டிட்டு பண்ணு. மாஸ்க் மண்டையும் விடுறதா இல்லை, நம்ம ஹீரோ கவரி கட்டிட்டு இருக்கும்போது வந்து அடிப்பான். ஆனா அவனோட ஆயுதம் தான் உடஞ்சி செதறுமே தவிர அவனுக்கு ஹீரோக்கு ஒண்ணுமே ஆகாது. கடைசியா மாஸ்க் மண்டையும் ஒரு ஈட்டியை வச்சு அட்டாக் பண்ணுவான். நம்ம ஹீரோ கவுரு கட்டி முடிச்சிருவான். அதுக்கப்புறம் என்னோட ஆட்டத்தை பாருடான்னு சொல்லி ஒரே ஒரு புஷ் தான் பண்ணுவான். மாஸ்க் மண்டையை மேலே பறந்துட்டு இருப்பான். அவனோட வெப்பன்லாம் ஓப்பன் ஆகி கீழே விழுக ஆரம்பிச்சிரும். நம்ம ஹீரோ காலை வச்சு ஒரே ஒரு ஈட்டி உதச்சு விடுவான். அதை அவன் மேலே சொருகிடும். அவன் பொத்துன்னு கீழே விழுவான். அதுக்கப்புறம் அவன் சத்துருக்க மாட்டான். மாஸ்க் மண்டை இருந்துட்டு இன்ன வரையும் உன் கூட விளையாண்டுட்டு இருந்தேன், இன்னுமே தான் என் சுயரூபத்தை பார்க்க போறேன்னு சொல்லி வாய முடியல. அதாவது ஒரு சில வீட்லாம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடும்போது வாழைப்பழத்து மேலே பத்தியை குத்தி வைப்பாங்கல்ல, அதே மாதிரி மாஸ்க் மண்டை மேலே கத்தியை சொருகி வச்சிருப்பான். செகரி பொண்ணு இதெல்லாம் பார்த்துட்டு சாக்காய் நிற்கும். இத்தனைக்கு நம்ம ஹீரோவோட கை கட்டப்பட்ட நிலைமையிலேயே தான் இருக்கும். இந்த மாஸ்க் மண்டையனோட ஒரு அசைமன் வந்தாலே அவன் வந்து அவனோட தலையை வெட்டிட்டு போயிட்டு இருப்பான்.
இவனும் கடைசியாக செகரி பொண்ணுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு போவான். இங்க பாரு, நம்ம ரவுடி பசங்கள்லாம் எப்போ எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது, அதுக்கு தான் சொல்லிட்டேன் இப்போவே நீங்க இருந்து தப்பிச்சிரு. ஏன்னா நம்ம கூட வந்த பாதி பேர் அசைமான்சவே போட்டு தள்ள பாக்குறாங்க. இவன் இப்படி சொல்லிட்டு இருக்க கபேமாரு பக்கத்துல போயிட்டு இதுக்கு மேல பேசினா உன்னை நான் போட்டு தள்ளிடுவேங்கிற மாதிரியே பார்ப்பான். இவனும் அங்கிருந்து கிளம்பிடுவான். அங்க கட் பண்ணி கரெக்டா ஒத்த கண்ணங்கிட்ட காமிச்சா அவன் ஜெயிண்ட் மாதிரி இருக்கிறவன் ஒத்த கண்ணனா போட்டு தள்ளிடுவான். மஞ்ச முடிக்காரன் இன்னொருத்தனை போட்டு தள்ளிடுவான். ஒரு அழகான பொண்ணு ஒரு அசைமான மிஸ்யூஸ் பண்ண பார்க்கும். ஆனா அவரு இந்த புள்ளையோட கழுத்தை ஸ்லாஷ் பண்ணிட்டு கெத்தா தலைவன் நடந்து வந்துட்டு இருப்பாரு. அந்த புள்ளையை காமிச்சா இன்னொருத்தனை தூக்கி சொருகி இருக்கும். அந்த அசைமான் இருந்துட்டு நம்ம சேகரி பொண்ணுகிட்ட நீ வந்து ஒழுக்கமா வேலை செஞ்சு உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு பாக்குற, என்னதான் இருந்தாலும் மறுபடியும் வீட்டுக்கு போகணும்னா உயிர் வேணும் அல்லவா. நம்ம ஊர் தலைவன் மறுபடியும் திருட்டு பசங்களை இந்த தீவுக்கு அனுப்பி வச்சுட்டே தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு எலிக்ஸ்ட்ரா லைஃப் மேல அப்படி ஒரு பைத்தியம். இந்த விஷயம்லாம் போகாதுன்னு புதுசா எலிக்ஸ்ட்ரா லைஃப் எடுக்கிறதுக்கு இந்த கபிமரோட கிளானும் வராங்க இந்த இடத்துக்கு. முடிஞ்சா இந்த இடத்த தப்பிச்சுக்க, இல்ல செத்து மடி, அவ்வளவுதான். இவன் இப்படி சொல்லிட்டு போனவனே சேகரி பொண்ணு நினைச்சு பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை இவன் நம்மளை கொன்னுட்டானா என்ன பண்றது, ஏன்னா இவனை பத்தி நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, இவன் ஒரு மிஸ்ட்ரியான ஒரு ஆளா தான் இருக்கான். இந்த புள்ள இப்படி நினைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது கபிமாரு திடீர்னு அட்டாக் பண்ணுவான். அந்த புள்ள இருந்துட்டு ஏன்டா பண்ணி பையில இப்படி அட்டாக் பண்ற அப்படின்னு கேட்டா அதுக்கு கபிமாரு வந்துட்டு நீ சாகணும் அப்படின்னு. அப்புறமா ஒரு பிளாஷ்பேக், நம்ம கபிமாரு சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க அப்பா அம்மாவை ஊர் தலைவன் கொண்டிருப்பான். அது ஏன்னு கேட்டா ஷினோபி அப்படின்னா அவங்களுக்கு எமோஷனல் இருக்கக்கூடாது, அப்படி வந்துட்டா அவங்க மென்டலி வீக் ஆயிருவாங்க. அப்புறம் மற்றவங்களையும் காப்பாற்ற முடியாது, தன்னைத்தானே காப்பாற்றிக்க முடியாது. பிளாஷ்பேக் முடிஞ்சவனே அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை நடந்துட்டு இருக்கும் செகரி பொண்ணுக்கும் நம்ம ஹீரோக்கும். அதாவது அவங்க கிளானை சேர்ந்த சில பேர் இந்த எலிக்ஸ்ட்ரா லைஃபை தேடி வராங்க. அவங்களுக்கு முன்னாடி இந்த எலிக்ஸ்ட்ரா லைஃபை கண்டுபிடிச்சி ஊர் தலைவங்கிட்ட கொடுத்துடலான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஹீரோ அவன் ஒய்ஃபோட சேர்ந்துப்பான். அதுக்கு இந்த இடத்துல முட்டுக்கட்ட போறது யாருன்னா இந்த செகரி பொண்ணு தான். இந்த புள்ள தானே இவனை ரூல் பண்ணிட்டு இருக்குது. அதனால அப்புறம் சண்டையும் நிற்கிற மாதிரி தெரியல. மறுபடியும் அவன் ஒய்ஃப் சொன்ன சில ஞாபகம்லாம் வந்து போகும். அதாவது நீங்க ஒரு சாதாரண மனுஷன் தான், நீங்க ஒன்றும் ஆளோ கிடையாது இப்படின்னு சொல்லி அவன் ஒய்ஃப் சொல்லியிருக்கும். அப்புறம் நம்ம ஹீரோ ஒரு மிஷினுக்கு வந்திருப்பானா, அப்போ ஒருத்தனை போட்டு தள்ள போவான். அவன் இருந்துட்டு அப்படி கெஞ்சினவனே நம்ம ஆள் அந்த இடத்துல லேக் ஆகி நிற்கும் போது இதை பயன்படுத்திக்கிட்டு அவன் நெஞ்சிலேயே குத்த பார்ப்பான். ஆனால் நம்ம ஆள் அதுக்குள்ள இவனை போட்டு தள்ளிடுவான். சண்டைக்கு நடுவில் நம்ம ஹீரோனி கொல்றதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் அவன் மிஸ் மிஸ் பண்ணுவான். அப்புறம் அவனுக்கு ஊர் தலைவன் சொன்ன சில வார்த்தையெல்லாம் ஞாபகம் வந்துட்டு போகும். நீ மற்றவங்களை பாதுகாக்க முடியாது, உன்னை நீயே காப்பாற்றிக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பான். நம்ம ஹீரோ கடைசியாக வந்துட்டு கடுப்பாயிருவான். அப்புறம் ஒரு அட்டாக் வைப்பான். அந்த பிள்ளையோட கத்தி ரெண்டு துண்டாயிரும். கடைசியாக சேகரி பொண்ணு மேலே நம்ம கபிமார் உட்காந்து கத்தியில குத்து போலான்னு உட்காந்துட்டு இருப்பான். அதாவது கபிமாருக்கு வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் தான் அவன் மூளைக்குள்ள ஓடிட்டு இருக்கும். ஒன்று ஊர் தலைவன் சொன்னது எமோஷன் ஒருத்தனை வீக் ஆகிடும் அப்படின்னு. இன்னொன்று அவனோட ஒய்ஃப் சொன்னது நீங்க ஒன்றும் ஆளோ கிடையாது, நீங்க ஒரு சாதாரண மனுஷன் தான் அப்படிங்கிறது. இந்த புள்ள மேலே கத்தி இறக்கலான்னு தான் பார்ப்பான். ஆனால் அவனே அழுக ஆரம்பிச்சிருவான். என்னால் முடியல முடியலன்னு தான் சொல்லிட்டு இருப்பான். அப்புறம் தான் இந்த புள்ளை நினச்சி பார்க்கும், இவனு நானும் ஒரே மாதிரி தான். இவன் ஒவ்வொரு தட்டியும் மற்றவங்களை கொல்லும் போது இவன் மனசளவில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுறான். இவனை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்த ஊர் தலைவன் மூலசமா பண்ணி வச்சிருக்கான். அப்புறம் தான் இந்த புள்ள சொல்லும், அதாவது நீ ஒன்றும் ஆளோ கிடையாது, நீ ஒரு புதிய மனுஷன் சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுவாங்க. இந்த புள்ள சொல்றது எல்லாமே அவன் ஒய்ஃப் சொன்ன மாதிரியே இருக்கும். அந்த இடத்த கட் பண்ணக்கப்புறம் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டமாயா, அதான் டிராகன் ஸ்வாட்மேன் இருப்பார்ல, அவரும் ஒரு அசைமான் நின்றுப்பாங்க. அப்போ நின்று பார்க்கும்போது ஏகப்பட்ட சிலைகள் இருக்கும். கையில பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி உட்காந்து பறந்து போகும். அதை பார்த்தா விசித்திரமா இருக்கும். அப்புறம் அவர் யோசிக்காம தன்னோட கையவே வெட்டிப்பாரா. கூட வந்த அசைமான் ஏன்டா இப்படி பண்றேன்னு கேட்டா, டேய் அங்க பாடுறான்னு அந்த கை பார்த்தீங்கன்னா ஒரு செடியாட்ட மாதிரியும்.
அப்படியே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பூரானாட்டு இருக்கிற டீமன் வரும். அப்புறம் பார்த்தா ஏகப்பட்ட பட்டாம்பூச்சி பறந்துட்டு இருக்கும். அது எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பெருசாக ஒரு உருவம் எந்திரிச்சு நிற்கும். இவங்க ரெண்டு பேரும் இங்கே சாக்காயிட்டு இருப்பாங்க. அப்புறம் நம்ம சேகரி நம்ம கபி மருவும் காமிப்பாங்க. அங்கேயே பூராங்கீரம் அதெல்லாம் தாண்டி மீன் ரூபத்தில் இருக்கிற ஒரு டீமன் நின்று இருக்கும். நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சண்டை போட போவான். அப்படியே இந்த எபிசோடு இந்த இடத்துல முடியுது. பார்த்தீங்கன்னா மூணாவது எபிசோடு வெறித்தனமாக முடிச்சிருக்காங்க மக்களே. இனிமேல் வர எபிசோடு தான் ஒவ்வொன்றும் தாறுமாறாக இருக்கும். ஸோ மக்களே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எபிசோட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ வேறு இன்னொரு தரமான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.